அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதலாம். இடமிருந்து வலம். 3. கேட்கும் எதிர்ச்சொல். கேட்கும் எதிர்ச்சொல் கேட்காது. கேட்காது. 3. மேலிருந்து கீழ். டைட்டானிக் படத்தின் கதாநாயகி dash Winslet. Kate Winslet. 4. மேலிருந்து கீழ். நான்கில் ஒரு பங்கு. 4 நான்கில் ஒரு பங்கு. கால். 2. மேலிருந்து கீழ். பழைய எதிர்ச்சொல். பழையக்கு எதிர்ச்சொல் புதிய. 1. மேலிருந்து கீழ். அலுவலக சூழல் சிறிதும் பிடிக்காததால் அவன் வேலையை டேஷ் செய்தான். அவன் வேலையை ராஜினாமா செய்தான். ராஜினாமா செய்தான். 5. இடமிருந்து வலம். சிறு குற்றவியல் உரிமையியல் வழக்குகளை விசாரிக்கும் அதிகாரம் கொண்ட நீதித்துறை அதிகாரி மாஜிஸ்ட்ரேட். மாஜிஸ்ட்ரேட். மாஜிஸ்திரேட். ஓகே. 8. மேலிருந்து கீழ். கோவில். கோவில் அப்படின்னா ஆலயம். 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 8. இடமிருந்து வலம். இல்லை. இல்லைன்னா ஆமா வந்திருக்கு, அப்போ ஆமாம். 10. இடமிருந்து வலம். மகாத்மா காந்தியால் ஆங்கிலத்தில் வெளியிடப்பட்ட ஒரு வார இதழ் யங் இந்தியா. யங் இந்தியா. 11. மேலிருந்து கீழ். மேல்நிலையும் அல்ல கீழ்நிலையும் அல்ல, இடைநிலை. ஈல ஆரம்பிக்குது, இடைநிலை. 9. மேலிருந்து கீழ். சினம். சினம் அப்படின்னா ஆத்திரம். ஆத்திரம். 9. இடமிருந்து வலம். வியப்பு. வியப்பு அப்படின்னா ஆச்சரியம். ஆச்சரியம். 7. மேலிருந்து கீழ். களைப்பு. அசதி. 6. மேலிருந்து கீழ். வீண் பகட்டு. வீண் பகட்டு அப்படின்னா ஆடம்பரம். ஆடம்பரம். 12. இடமிருந்து வலம். கிராம எதிர்ச்சொல். கிராமனா நகர.
நகர. 12 மேலிருந்து கீழ். சொர்க்கத்துக்கு நேரெதிர் நரகம். சொர்க்கத்துக்கு நேரெதிர் நரகம். 13 இடமிருந்து வலம். டேஷ் பாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன். 16 இடமிருந்து வலம். இங்கு கைதிகளை காணலாம். இங்கு கைதிகளை காணலாம். சிறை. 16 இடமிருந்து வலம். தமிழர்களின் பாரம்பரிய தற்காப்பு கலையில் ஒன்று சிலம்பம். 17 மேலிருந்து கீழ். கணவன் இடம் ஆகிய இரண்டையும் குறிக்கும் சொல் பதி. 14 இடமிருந்து வலம். நிதி குற்றங்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்ட பிரபல தொழிலதிபர் விஜய் டேஷ் இங்கிலாந்தில் வசிக்கிறார். விஜய் மல்லையா. விஜய் மல்லையா. 14 மேலிருந்து கீழ். டேஷ் திறந்த வெள்ளம் போல் மேடையில் முழங்கினார். மடை திறந்த வெள்ளம் போல் மேடையில் முழங்கினார். 15 மேலிருந்து கீழ். ஒரு வகை வீணை யாழ். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் 5 எழுதிட்டோம். தமிழர்களின் பாரம்பரிய தற்காப்பு கலைகளில் ஒன்று சிலம்பம் எழுதியாச்சு. மேலிருந்து கீழ் சொர்க்கத்துக்கு நேரெதிர் நரகம் எழுதியாச்சு. இங்கே கைதிகளை சிறை. எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.